இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு. இது உன்னை உடைக்க வரல, ஆனா உன்னால வெல்ல முடியும். யாரும் சொல்லாத ஒரு சோதனை, யாரும் சொல்லாத ஒரு திருப்பம். கடகராசியிலும் குறிப்பாக புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களே, இந்த வருடம் உங்க மனத்தையும் வாழ்க்கையையும் ரொம்ப ஆழமா சோதிக்கும் வருடம். ஆனா கேள்வி இது, நீ தயாரா? புனர்பூசம் நான்காம் பாதம், இது சந்திரனின் மிக நுண்ணான, மிக உணர்வான புள்ளி. உங்க மனம் அலை போல இருக்கும். உங்க வாழ்க்கை எப்ப வாழைக்காய் சறுக்கிறதோ அந்த மாதிரி அன்பிரெடிக்டபிள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இந்த ராசிக்கான டிரான்சிட்கள் ஒரே நேரத்திலே சக்தியையும் சோதனையையும் கொடுக்குது. இந்த வருடத்துல உங்களை சோதிப்பது யாரு தெரியுமா? உங்கள் மனம், உங்கள் நம்பிக்கை, உங்கள் எல்லையை தாண்டனும் என்ற போராட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு நிலையமாறுறது, சனி ஒரே நேரத்துல தள்ளியும் தாங்கியும் செய்றது, ரகசிய எதிர்ப்புகள் வரும், நம்பியவர்கள் திடீர்னு மாறுவாங்க, உங்க முடிவை சந்தேகப்படுத்தும் சம்பவங்கள் நடக்கும். இந்த வருடம் உனக்கு எதிரானவர்கள் அல்ல, உனக்குள் இருக்கும் பயம்தான் முக்கிய எதிரி. ஆனா இந்த சோதனைகள் உன்னை தள்ள வரல, உன்னை தூக்கி நிறுத்த வருது. புனர்பூசம் நான்காம் பாதத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ரினிவல் இயர். பழைய சுமைகள் முடியும், புதிய வாய்ப்புகள் வரலாம். ஆனா அந்த வாய்ப்பை பிடிக்க உன் மனம் வலிமையாயிருக்கணும். உனக்கே தெரியாம உன்னுள் ஒருத்தன் விழித்துக்கிறான். அவன் அமைதியா இருந்தாலும் அவன் நெருப்பா எரியிறான். ஒன்று, பயமும் குழப்பமும் வரும், அது நார்மல். கடகராசி மனம் அதிகம் உணர்வு கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது மேலும் சோதிக்கப்படும். இரண்டு, மூன்று விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணு. யாருக்கு என்ன சொல்றீங்க, யார நம்புறீங்க, எந்த முடிவை எடுப்பீங்க. மூன்று, புதிய திசை உங்க கையில் வரும். ஆனா அதை ஏற்க தயாரா? அதுதான் கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உன்னை உடைக்காது, உன்னை உருவாக்கும். புனர்பூசம் நான்காம் பாதத்தில தோன்றிய நீ உள்ளுக்குள் சந்திரனின் சாஃப்ட்னஸும் ஆனால் அதே நேரத்தில் ஒரு ஒளிச்சுடரின் தீவிரமுமாயிருக்கிறாய். இந்த வருடம் உன்னை யாரோ சோதிக்க வரல, உன் விதி உன்னை சோதிக்க வருது. வெல்றதா வீழ்றதா, அது உன் முடிவு. நீ வெல்ல தயாரா?